நாம் வந்து மனிதர்கள் அனைவரும், உலகத்தில் உள்ள மனிதர்கள் அனைவரும் குரங்கு இனத்தை சார்ந்தவர்கள். குரங்குகளாகிய நாம் வந்து விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்தோம் காடுகளில். அப்புறம் நம்ம விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த குரங்குகளின் உடலில் மனம் எனும் நோய் ஏற்பட்டதால் அந்த குரங்குகளின் உடலில் ஒரு மாற்றம் ஏற்பட்டது. அந்த மாற்றம்தான் மனித தோற்றம். சரி, நாம் ஏன் மனிதர்களாக மாறினோம்? நாம் எதற்காக மனிதர்களாக மாறினோம் என்றால், காடுகளில் மரண பயம்தான் காரணம். நம் பாதுகாப்பற்ற ஒரு வாழ்க்கை. காடுகளில் வாழ்ந்து கொண்டிருந்த போது, குரங்குகளாகிய நாம் விலங்குகளாக இருந்தபோது, காடுகளில் வாழ்ந்து கொண்டிருந்த போது நமக்கு வந்து அங்கே இருக்கிற ஒரு மரண பயம், சிங்கம், புலி, சிறுத்தை, கரடி இது போன்ற கொடிய உயிரினங்கள் நம்மை வேட்டையாடுவதால் நமக்கு ஏற்பட்ட ஒரு மரண பயம். அந்த மரண பயம்தான் மனம் எனும் நோய் ஏற்பட்டதுக்கு காரணம். அந்த மனம் எனும் நோய் தான் நாம் குரங்குகளாக விலங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த நமது உடலில் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தியது. அந்த மாற்றம்தான் மனித தோற்றம். அந்த மனித தோற்றம்தான் இன்று நாம் பாதுகாப்பாக வாழ்வதற்கு காரணம். அதாவது மனம் எனும் நோய் தான் நாம் மனிதர்களாக மாறியதற்கு காரணம் என்றால், அந்த மனம் எனும் நோய் தான் மனிதர்களாக மாறி இன்று நாம் பாதுகாப்பாக வாழ்வதற்கு காரணம். சிங்கம், புலி, சிறுத்தைகள் இது போன்ற கொடிய மிருகங்களிடமிருந்து இன்று நாம் தப்பி பாதுகாப்பாக வாழ்வதற்கு நமது உடலில் மனம் ஏற்பட்ட அந்த மனம், அதாவது குரங்குகளாக வாழ்ந்து கொண்டிருந்த நமது உடலில் விலங்குகளாக இருந்தபோது ஏற்பட்ட அந்த மனம் எனும் நோய் தான் நாம் இன்று மனித உயிர்களாக மாறியதற்கு காரணமாக இருக்கிறது. அதனால்தான் பாதுகாப்பாக வாழ்கிறோம் இன்று. வேட்டையாடுதல் இதெல்லாம் இல்லாமல்.